26ஆம் தேதி தியோநகர் கிராம மக்கள் வாழ்வாதாரத்துக்காக தொழில் செய்தும் வீதியை மறித்து கற்களை போட்டு தடை செய்து இந்த மக்களை அந்த பகுதிக்கு போகாமல் வேலியையும் அடைத்து ஒரு அட்டகாசமான வேலியை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு எதிராக தியோநகர் கிராம மக்கள் 26ஆம் தேதியும் 27ஆம் தேதியும் தியோநகர் வீதிக்கு அருகாமையிலேயே அமர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை, அதாவது தங்களுக்குரிய விடிவு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். 27ஆம் தேதி பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் சிலரும் பிரதேச சபையின் செயலாளர் அவர்களும் இங்கு வருகை தந்து, அதற்கு முன்பு போலீசார் வருகை தந்து விட்டார்கள். இருந்தாலும் இவர்கள் வருகை தந்து இந்த அவகாசம் ஒன்று தங்களுக்கு தரும்படியும், தாங்கள் இதற்கான ஒரு தீர்வை ஆவணங்கள் ரீதியாக முன்னைய ஆவணங்களை பார்வையிட்டு அதற்குரிய தீர்வை வழங்குவோம், அதுவரைக்கும் நீங்கள் ஒரு அவகாசத்தை தாருங்கள் என்று கேட்டதற்கிணங்க மக்கள் உடனடியாக நீங்கள் எழுத்து மூலமாக எங்களுக்கு தர வேண்டும் என்ற கருத்தையும் அங்கே தெரிவித்தனர். இருந்தாலும் சகல அமைப்பாலையும் அந்த இப்படி ஒரு கோரிக்கை கடிதம் ஒன்றை, இது எங்களுக்குரிய வீதி, எங்களுக்குரிய இறங்குதுறை என்ற நிலையில் கடிதங்களை கொடுத்து இருபதிக்கும் கடிதங்களை கொடுத்ததோடு அல்லாமல் அதற்குரிய பதில் இன்று பிரதேச சபையால் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த பிரதேச சபை செயலாளருக்கும் ஒரு உண்மையான நிர்வாக வடிவத்தை செய்தமைக்காக இந்த கிராம மக்கள் சார்பாக நன்றியை தெரிவிப்பதோடு, அந்த பாதையானது வீதியானது பிரதேச சபைக்கு சொந்தமானது என்பதை உறுதிப்படுத்தி அவர்கள் கடிதம் மூலம் தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில வாழ்வாதாரத்தை மழுங்கடிக்கும் நோக்கத்தோடு செயல்பட்ட அவர்கள் செயல்பட்ட எல்லோருக்கும் ஒரு பலத்த அடியாகவும், ஜனநாயக ரீதியாக ஒரு நேர்மையான வழியில செயல்பட்ட பிரதேச சபை செயலாளருக்கு நன்றி கூறுவதோடு, இப்படியான நோக்கங்களோடு ஒரு கிராமத்தை அழிக்கும் வேலையில இனி இறங்க வேண்டாம் யாரும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மீனவ சங்க தலைவர் நான். 26ஆம் தேதி எங்களை நாங்கள் கடற்கரைக்கு செல்கிற வீதியை அவ்வளோன் தனியார் நிறுவனம் அதை வேலி மறித்து அதை அடைச்சிருந்தது. அதை நாங்கள் பிரதேச ஊடாக அறிவித்து அவையில் எங்களுக்கு அங்கேருந்து வந்து அந்த வேலியை நாங்கள் அகற்றிட்டோம். அவையில் வந்து அதுக்குரிய இதுகளை செய்து எங்களுக்கு அந்த ரோட்டை இப்போ பெற்று தந்ததுக்கு பிரதேச செயலாளருக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.